திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திருவண்ணாமலை இளைஞரணி சந்திப்பு பயணம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரியில் நகர இளைஞரணி அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கின்ற இளைஞரணி அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் சந்திப்பு குறித்த ஆலோசனைக் கூட்டம் பொன்னேரி நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் தலைமையில் நகர இளைஞரணி அமைப்பாளர் தீபன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலை பயணத்தை எவ்வாறு மேற்கொள்வது, கூட்டத்தில் எவ்வாறு பங்கேற்பது என்பது குறித்து ஆலோசனைகளை நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் வழங்கினார். நகர துணை அமைப்பாளர்கள் சதீஷ்குமார், கார்த்திக், பிரதீப், நரேஷ் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். இந்த கூட்டத்தில் கழக மூத்த நிர்வாகிகள் செங்கல்வராயன், வாசுதேவன், ராமலிங்கம், நீலகண்டன், முருகானந்தம், உமாபதி, நல்லசிவம், தமிழ் குடிமகன், ஜெகன், சிவஞானம், கோட்டி, மார்டின், மேத்யூ, இளங்கோ, இளங்கோவன், மாதவன், பார்த்திபன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அமைச்சர் அவர்களுடைய வார்டு இளைஞரணி நிர்வாகிகள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று தலைமை கழக அறிவுரை. செஞ்சியிலே மதிய உணவு வழங்கப்படுகிறது. அதே போல் போட்டு அவங்க பேர் எழுதி பேட்ச் வச்சிருவாங்க. அதனால அந்த ஒரு ஆள் குறைஞ்சா கூட அந்த சீட் கிளை அமைப்பாளர், கிளை வார்டு அமைப்பாளர்கள் தயவு செய்து ஒரு வார்டில் எத்தனை துணை அமைப்பாளர்கள் போட்டு தயவு செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறும் சின்னவழி கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எழுச்சியோடு நிறைவேற்றி சார்பாகவும் இளைஞரணி அமைப்பாளர் சார்பாகவும்.
அமைப்பாளர் போட்டுறோம். இந்த அமைப்பாளர் துணை அமைப்பாளர் கம்பெனினா உங்களுக்கு ஒரு அறிமுகம் சந்திப்பு தான் உதயம் கூட. அது முடிஞ்சா உங்களுக்கு one by one by photo எடுக்கணும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. நம்ம துணை முதல்வரோட உங்களுக்கு one by one by photo எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்பல்சரி நீங்கள் இதை கலந்தே ஆகணும். உங்களுக்கு ஒரு அறிமுக கூட்டம் மாதிரி உங்களுக்கு பொறுப்பு போட்டு அது உங்களுக்கு ஒரு அறிமுகம், ஒரு உதயநாகிட்ட நின்று அறிமுகம் பண்ணுறது. இவர் தான் கார்த்தி, இவர் தான் சதீஷ்ன்ற ஒரு அறிமுக கூட்டம் தான். கம்பல்சரி நீங்கள் கலந்துக்கணும். ஆறு மணிக்கெல்லாம் இங்கே வந்துருங்க. யாரும் இங்கே லீவு கீவு இது மட்டும் எதுவுமே சொல்லிடாதீங்க. இந்த ஒரு வாட்டி மட்டும் கம்பல்சரி எல்லாம் வந்து ஆகணும். சரியா? அடுத்தது சரியா நான் வரலண்ணா அப்படிலாம் சொல்லி நீங்கள் எதுவுமே அவாய்ட் பண்ண தேவையில்ல. அமைப்பாளர் கம்பல்சரி நீங்கள் உள்ளே வந்தால் தான் உங்களுக்கு உள்ள சீட்டு அலோடு உண்டு. இப்போ கிரண் வந்தாலும் கிரண் ரெண்டு அமைப்பாளர் உங்களுக்கு ஐடி கார்டு தான், வேறு யாரும் மாற்ற முடியாது. அதில் இப்போ நான் கிரணுக்கு பதில் வேற ஒரு ஆள்லாம் உள்ளே வச்சு மாற்ற முடியாது. அதனால அங்கே ஃபோட்டோகிராஃபர் நம்மளுக்கு பக்கா பண்ணிக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் ஆறு மணிக்கு கலந்துங்க. கலந்துக்கின்னு நம்ம நகரத்துக்கு பெருமை சேர்த்தாங்க. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஒயிட் பேண்ட் கூட வாங்க, டிஷர்ட் வந்தால் கூட ஒயிட் ரிட்டர்ன் வந்துடலாம்பா, எவ்வளோ சீக்கிரம் வந்துடலாம். இளைஞரணி அமைப்பாளர் போட்ட மாதிரி பிஎல் டூ நீங்கள் அந்த இருபத்தொம்போது பிஎல் டூ நீங்கள் கலந்துக்கணும்.
அதில் சரியா? உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுற எல்லாம் வந்து பிஎல் டூ இருக்கீங்க. மிச்ச ஆள் இருக்கிறவங்க நாங்கள் ஃபோன் பண்ணி நாங்கள் மூணு நாள் இந்த ஷெடியூல் தான் இருப்போம். உங்களுக்கு அன்பாகத்துலேருந்து மாவட்ட ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணால் கூட யாருன்னா மலைக்கு போகிற மாதிரி இருந்தால், ஆனால் நான் இந்த டேட்டுக்கு மலைக்கு போகிறேன், என் துணை அமைப்பாளர் வந்துடுவாங்கன்னா சொல்லுங்கள். எப்போ நான் அமைப்பாளர் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் கம்முன்னு இருப்பாரு, என் துணை அமைப்பாளர் வராமல் போயிடுவானுங்க. அதையும் நீங்கள் பார்த்துங்க. சரியா? பிஎல் டூ கம்பல்சரி கலந்துக்கணும். நீங்களும் இளைஞரணி அமைப்பாளர். அதில் இவங்க எப்படி அமைப்பாளரோ அது மாதிரி நீங்கள் பிஎல் டூ அமைப்பாளர் வார்டில். சரியா? நீங்கள் யாருன்னா அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அதனால சொல்லிட்டு போறீங்க.
அப்பா இல்ல இல்ல நாலு மணிக்கு தான் மீட்டிங்கு. அஞ்சு அஞ்சு முடிச்சிருவோம்.
நம்ம கழகத்துல பெரிய பொறுப்பு இதெல்லாம் உங்களுக்குலாம். அணியிலே இளைஞர் அணி தான் ஃபர்ஸ்ட். எந்த அணியில செயல்படுறோம் இளைஞர் அணி தான் உங்களுக்கு வாய்ப்பு அதிகமே. சரியா?
அதிகமாக வராங்க. நம்ம இதில் கம்மியாக இருக்குது. நம்ம நகரப்பணி.